இலங்கையின் கொழும்பில் நடந்த போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் அறுபத்தி ஓரு ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியதன் மூலம் சூப்பர் எட்டு சுற்றுக்கு இந்தியா தகுதி பெற்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான கிரிக்கெட் போட்டியில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கைகுலுக்குவதை தவிர்த்து மைதானத்தை விட்டு வெளியேறினர். தற்போதைய யதார்த்தங்களுக்கு ஏற்ப பாதுகாப்புத்துறையை நவீனமயமாக்குவது அரசின் கடமை என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வசிக்கும் சுமார் எண்பத்து ஒன்பதாயிரம் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தஞ்சை பட்டுக்கோட்டையில் ரூபாய் இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அதிநவீன புதிய பஸ் நிலையத்தை திறந்து வைத்த துணை முதல்வர் உதயநிதி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை பாஜவின் முரட்டு அடிமை என விமர்சித்தார். ஈரோடு பிரச்சாரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை கடுமையாக சாடிய பழனிசாமி திமுக கூட்டணி ஆட்டம் கண்டுவிட்டது. ஸ்டாலின் கூவி கூவி அழைத்தாலும் கூட்டணிக்கு யாரும் வரவில்லை. திமுக தான் காங்கிரசுக்கு அடிமை, ஆனால் அதிமுக யாருக்கும் அடிமை கிடையாது என விமர்சித்தார். திமுக இயக்கும் தமிழக வெற்றிக் கழகம் எனும் படத்தில் விஜய் நடித்து வருகிறார். இது நிச்சயம் தோல்வி படமாக அமையும். திமுகவின் ஏ டீமாக தவெக உள்ளது என அர்ஜுன் சம்பத் சொன்னார்.
மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் மரணத்தில் நாசவேலை நடந்திருக்கலாம் என சந்தேகம் உள்ளதால் பாராமதி விமான விபத்து குறித்து விரிவான மற்றும் வெளிப்படையான விசாரணை வேண்டும் என சரத்பவார் கட்சி எம்எல்ஏவும் அஜித் பவாரின் உறவினருமான ரோஹித் பவார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு கடிதம் எழுதியுள்ளார்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டனர். சிவராத்திரியையொட்டி சென்னை வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரம் சிவன் கோயிலில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திமுக அரசு வள்ளலார் வழியில் ஏழை மக்களுக்காக செயல்படுகிறது. வள்ளலார் கோட்பாடுகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து வருகிறோம் என அனைத்துலக வள்ளலார் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் வள்ளலார் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், வடலூர் சன்மார்க்க பயிற்சி பள்ளி அமைக்கப்படும் என்றார். தென்சென்னை மக்களின் தேவை உணர்ந்து மத்திய கைலாஷ் மேம்பாலத்தை திறந்து வைத்துள்ளேன். தினம் தினம் திறப்பு விழாக்கள், ஒவ்வொரு நாளும் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மகளிர் உரிமைத் தொகை முன்கூட்டியே வழங்கப்பட்டதால் பெண்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர் என துணை முதல்வர் உதயநிதி கூறினார். அப்பா, அண்ணன் என்று அழைத்து முதல்வர் மீது மக்கள் பாசமழை பொழிகின்றனர் என்றார்.
திருவொற்றியூர் நெடுஞ்சாலைக்கு வள்ளலார் நெடுஞ்சாலை என பெயர் சூட்டி அதற்கான பெயர் பலகையை வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குவதற்காக மாற்றி பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது, ஆதாரமற்றது என தமிழக அரசு மறுத்துள்ளது.
மதுரை வடக்கு தொகுதியை வாங்கியே ஆகணும் என காங்கிரஸ் தலைவர் கார்கேவிடம் சொன்னேன். இதுதான் லட்சியம் என்கிறார் மாணிக்கம் தாகூர்.
மகளிர் உரிமை தொகை திட்டம் அமல்படுத்தியது பாராட்டுக்குரியது. ஆனால் இந்த திட்டம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை தராது என பிரவீன் சக்கரவர்த்தி கருத்து தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் நகர்ப்புற பசுமையாக்கல் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தாறு என்பதை அறிமுகப்படுத்தியுள்ளார். எந்தவிதமான தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் கடன் வாங்கி ஊழல் செய்வதை மட்டும் நோக்கமாக கொண்டு இத்தகைய திட்டங்களை அறிவிப்பது கண்டிக்கத்தக்கது என அன்புமணி கூறியுள்ளார்.
அதிமுக தலைமையிலான கூட்டணி பல்வேறு கட்சிகளாக சிதறி கிடக்கிறது. இன்னும் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு கூட்டணியாக உருப்பெறவில்லை என திருமாவளவன் விமர்சித்தார். நடிகை த்ரிஷா குறித்த அவதூறு பேச்சுக்கு நயினார் நாகேந்திரன் தமிழக பெண் தெய்வங்களிடம் பகிரங்கமாக வருத்தம் தெரிவிப்பதுதான் அரசியல் நாகரிகம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார்.
திமுகவிடமிருந்து மரியாதையை மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் திருப்பி அடிப்போம். திமுக செய்த தவறுகளுக்காக காங்கிரசார் பழியை சுமந்தனர் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் பேசினார்.
காங்கிரசின் நிலைப்பாடு பற்றி நான் கருத்து சொல்ல ஏதுமில்லை, ஆனால் கூட்டணி பிரிந்துவிடக் கூடாது என விசிக தலைவர் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழகத்துக்கு ஒத்து வராது என்று முதல்வர் ஸ்டாலின் சொன்ன அதே கருத்தை திமுக கூட்டணியில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லாவும் எதிரொலித்துள்ளார்.
தமிழகத்தில் வாக்காளர் இறுதிப் பட்டியல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்படும் என தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். ஏற்கனவே பதினேழாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தின் புதிய பிரதமராக தேர்வான தாரிக் ரஹ்மானின் பதவியேற்பு விழாவில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா பங்கேற்பார் என வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் என்ற பெயரில் இந்திய விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்படுவதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து ராகுல் திரும்ப திரும்ப பொய்களை பரப்புவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் பாரதிய ஜனதா அரசு ஏமாற்றுவதாக கூறும் ராகுலுக்கு பொருளாதாரம் குறித்து எந்த புரிதலும் இல்லை, புரிந்து கொள்ளும் பக்குவமும் இல்லை என வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
தமிழகம், மேற்கு வங்கம், அசாம், கேரளா மற்றும் புதுச்சேரி சட்டசபைகளுக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ளதால் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் பகுதி பரபரப்பாக இருக்கும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறினார்.
முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பனின் மூத்த மகன் தமிழ் அழகன் மறைவுக்கு முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் தயாரிப்பாளராக முத்திரை பதித்த தமிழழகன் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் என கூறியுள்ளார். தமிழ் அழகன் அவர்கள் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த துயருற்றேன். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என இ பி எஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
தமிழழகன் இயற்கை எய்திய செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தார், உறவினர்கள் மற்றும் சத்யா மூவிஸ் நிர்வாகிகள் அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என நயினார் நாகேந்திரன் இரங்கல் தெரிவித்தார்.
இந்திய இளம் கிரிக்கெட் வீரரான வைபவ் சூரியவன்ஷி பிப்ரவரி பதினேழில் தொடங்க இருந்த சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை தவிர்க்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ச்சியாக போட்டிகளில் விளையாடி வந்ததால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இந்த முடிவை எடுத்ததாக சொல்லப்படுகிறது.
சபரிமலையில் பெண்களை அனுமதிக்கும் வழக்கு தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் இன்று விசாரணை நடக்கிறது.
பிப்ரவரி ஒன்பதில் உடல்நல பாதிப்பு காரணமாக புனேவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் உடல் நலம் தேறிய நிலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தூத்துக்குடி விளாத்திக்குளம் அருகே டூவீலர் மீது டூரிஸ்ட் வாகனம் மோதிய விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் தூக்கி வீசப்பட்டு ஸ்பாட்டிலேயே இறந்தனர். குளத்தூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
குஜராத் மாநிலத்தில் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. சிவராத்திரியையொட்டி திருச்சி கூத்தைப்பார் மகா காளீஸ்வரி கோயிலில் உள்ள அறுபத்து ஓர் அடி உயர சிவலிங்கத்திற்கு ஆயிரம் லிட்டர் பால் மற்றும் பல வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை செங்கிப்பட்டியில் நடந்த திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு மாநாட்டில் தமிழகத்திற்கும் டில்லிக்கும் இடையே நடக்கும் போர்தான் நடைபெற இருக்கும் தேர்தல் என துணை முதல்வர் உதயநிதி பேசினார். பாசிசத்தையும் அடிமைத்தனத்தையும் விரட்ட வேண்டும் என்றார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என சத்தியமங்கலத்தில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். கொடைக்கானல் வனக்கோட்டத்தில் உள்ள வனச்சரகங்களில் ஒருங்கிணைந்த நிலப்பறவைகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் கண்டறியப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் திருத்தலத்தின் நூற்று ஐந்தாவது தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த இந்தியா ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார்.
ராகுல் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் இல்லாததால் பார்லிமென்டில் அவைத் தலைவரே அவரை இடைமறித்து பேசவிடாமல் தடுத்தார். ராகுலை பேசவிடக்கூடாது என்பதில் பாரதிய ஜனதா உறுப்பினர்களை காட்டிலும் அவைத் தலைவரே முனைப்புடன் செயல்பட்டார் என சசிகாந்த் செந்தில் எம்பி சொன்னார். செங்கோட்டையன் மட்டம் தட்டி பேசி இருப்பதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். வயதை தவிர எந்த ஒரு விதத்திலும் நயினார் நாகேந்திரன் செங்கோட்டையனுக்கு குறைந்தவர் அல்ல என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார்.
ஜெர்மனி நாட்டின் முனிச் நகரில் நடந்த மாநாட்டில் சர்வதேச அளவில் இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை சுதந்திரமானது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
இயக்குநர் சுந்தர் சி, நடிகை குஷ்பு தம்பதிக்கு அவந்திகா, அனந்திகா என இரு மகள்கள் உள்ளனர். இதில் சினிமா ஆர்வம் கொண்டுள்ள அவந்திகா மலையாளத்தில் நாயகியாக அறிமுகமாகிறார். அஜித் தமிழில் நடித்த ஆரம்பம் என்ற டைட்டிலில் உருவாகும் இப்படத்தை சுதேஷ் ஆனி ஈப்பன் இயக்குகிறார். நடிகை சரிதா முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். தமிழிலும் இப்படத்தை டப் செய்ய உள்ளனர். சேலம் மாநாட்டில் இறந்தவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பதாக விஜய் சொல்கிறார். இது மிக மிக குறைவு. கரூரில் கொடுத்தது போல் இவருக்கும் கொடுத்து அவரது குடும்பத்தை நட்சத்திர ஹோட்டலுக்கு அழைத்து அவரது குழந்தைகளின் கல்வி செலவுகளை விஜய் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி நோன்பு கஞ்சிக்காக எட்டாயிரத்து எழுநூறு டன் பச்சரிசி வழங்கப்பட உள்ளது என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இருபது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. என் அரசியல் வாழ்வின் நம்பகத்தன்மையை சுக்குநூறாக்கியது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததுதான் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சொன்னார்.
த்ரிஷா குறித்து நயினார் நாகேந்திரன் அவதூறாக பேசியதற்கு குஷ்பு கண்டனம் தெரிவிக்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கிறது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார். நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு திருக்கோவில்களில் ரூபாய் எட்டாயிரத்து நூறு கோடி மதிப்பீட்டில் இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது திருப்பணி நடைபெற்று வருகிறது. ரூபாய் எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று கோடி மதிப்புள்ள அறநிலையத்துறைக்கு சொந்தமான எட்டாயிரத்து நூற்று ஆறு ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். மதுரையைச் சேர்ந்த சங்கரபாண்டி என்பவர் மனைவி பெயருக்கு வந்த மகளிர் உரிமை தொகை ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை மனைவி ஒப்புதலுடன் அரசுக்கு மணியார்டர் மூலம் அனுப்பியுள்ளார். கடன் சுமையுடன் இருக்கும் தமிழக அரசுக்கு என் பங்களிப்பாக இருக்கட்டும் என கூறியுள்ளார். விஜயகாந்த் அறுபது கிலோமீட்டர் புயல் என்றால் விஜய் நூறு கிலோமீட்டர் கூட வீசலாம். இரண்டாயிரத்து ஆறில் விஜயகாந்தால் தான் மைனாரிட்டி அரசு உருவானது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் விஜயால் அதை காட்டிலும் பாதிப்பு ஏற்படும் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதாவை எதிர்த்து நிற்கும் தைரியம் காங்கிரஸ் கட்சிக்கு தான் உள்ளது. காங்கிரஸை சாதாரணமாக நினைத்து பேசுகிறார்கள். கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பவன் நான் அல்ல, எனக்கு கட்சி முக்கியம் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கூறினார். மகளிர் உரிமை தொகை வழங்கியதில் முதல்வர் ஸ்டாலின் ராஜதந்திர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறினார். மனிதநேய மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது உட்பட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அறநிலையத்துறையில் திமுக அரசு எண்ணற்ற சாதனைகளை செய்துள்ளது. அறநிலையத்துறைக்கு சொந்தமான எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள எட்டாயிரத்து நூற்று ஆறு ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
திராவிட இயக்கத்திலிருந்து அரசியல் செய்த காலங்களில் பெண் உரிமை, சமத்துவத்தை பற்றி பேசிய நயினார் நாகேந்திரன் இன்று பெண்களின் மாண்பை குறைக்கும் வகையில் பேசுகிறார் என காங்கிரஸ் எம்பி சுதா கூறினார். அவர் எந்த பெண்ணின் மனம் புண்படும் வகையில் பேசினாரோ அந்த பெண்ணிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்.
சசிகலா பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி புதிய கட்சி துவங்குகிறார். பசும்பொன்னில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் புதிய கட்சியின் பெயரை அறிவித்து கொடியையும் அறிமுகப்படுத்துகிறார். உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக முல்லைக்காடு கப்பல் கட்டும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். தமிழக தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் இந்திய குடியரசுக் கட்சிக்கு பத்து தொகுதிகள் கேட்டுள்ளோம். தொகுதிகள் ஒதுக்காவிட்டால் தலித் ஓட்டுகள் அதிகம் உள்ள ஐம்பத்தி ஒரு தொகுதிகளில் சுயேட்சையாக போட்டியிடுவோம் என மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே கூறியுள்ளார். தமிழகத்தில் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தியிருப்பது தேசிய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மக்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து மக்கள் விரோதிகளுக்கு ஷாக் கொடுத்துள்ளோம் என தெரிவித்தார்.
வாழ்க்கையில் வெற்றிக்கு கடின உழைப்பு, தெளிவான இலக்கு, ஒழுக்கம் ஆகிய மிகவும் அவசியம் என சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்தார். உத்தரகாண்டில் உள்ள கேதார்நாத் கோவில் குளிர்காலம் முடிவடைந்த பின்னர் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என ஸ்ரீ பத்ரிநாத் கேதார்நாத் கோவில் கமிட்டியின் மக்கள் தொடர்பு அதிகாரி ஹரிஷ் கவுர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் புக்கியா என்ற கிராமத்தில் கர்ப்பிணிக்கு பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் பிரசவம் பார்த்த கொடூரம் அரங்கேறியுள்ளது. இரத்தப்போக்கினால் பெண் பலியான நிலையில் போலி மருத்துவமனை நடத்தியவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
இந்தியாவின் முதல் நீருக்கடியில் அமையவுள்ள சாலை ரயில் சுரங்கப்பாதை திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அசாமின் பிரம்மபுத்திரா ஆற்றின் அடியில் பதினைந்து புள்ளி ஏழு ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு பதினெட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் இந்த சுரங்கப்பாதை கட்டப்பட உள்ளது.
கர்நாடக மாநிலம் மண்டியா மாவட்டம் கரிக்கடி கிராமத்தில் ரசாயன தொழிற்சாலையில் உள்ள ரசாயன தொட்டி வெடித்து சிதறியதில் இரண்டு பேர் இறந்தனர். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர்.
வங்கதேச பிரதமராக தாரிக் ரஹ்மான் பிப்ரவரி பதினேழாம் தேதி பதவியேற்கிறார். இதில் பங்கேற்குமாறு பிரதமர் மோடி உள்ளிட்ட பதிமூன்று நாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் நாளை இந்தியா வருகிறார். மும்பையில் அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்போது கூடுதலாக ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளது. மேகாலயாவில் நடந்த நிலக்கரி சுரங்க விபத்தில் முப்பத்தி ஒரு தொழிலாளர்கள் பலியாகினர். அசாமைச் சேர்ந்த ஷியாம்பாபு சின்ஹா இறந்ததாக கருதி அங்கு சிதைந்து கிடந்த அடையாளம் தெரியாத ஒரு உடலை எடுத்து சென்று குடும்பத்தினர் இறுதி சடங்கு செய்தனர். ஆனால் ஷியாம்பாபு திடீரென வீட்டிற்கு வந்ததால் அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர் விபத்தில் இறக்கவில்லை என்பதை அறிந்த குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைந்தனர். எஸ்பிஐ வங்கியின் யோனோ செயலி, இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் மூலம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் மேற்கொள்ளப்படும் I M P S பரிவர்த்தனைகளுக்கு இன்று முதல் சேவை கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருமலை, திக்குறிச்சி உட்பட பனிரண்டு சிவாலயங்களில் சிவராத்திரியை முன்னிட்டு கோஸ் யாத்திரை நடந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆர் எஸ் சுயம் சேவகர்கள் கலந்து கொண்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருவாரூர் தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் சிவராத்திரியை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் வெற்றி பெற வேண்டி பொள்ளாச்சியில் உள்ள கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு சிறப்பு ஹோமம் நடைபெற்றது.
மகா சிவராத்திரியை ஒட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் திரளான பக்தர்கள் புனித நீராடி கடற்கரை மணலில் சிவலிங்கம் பிடித்து வழிபாடு செய்தனர். வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் தாராபடவேட்டில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
மகா சிவராத்திரியையொட்டி நாடு முழுவதும் உள்ள சிவாலயங்களில் இரவு முழுவதும் ஆறு கால சிறப்பு அபிஷேகம் நடக்கிறது. கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார்.
துணை முதல்வர் உதயநிதி இன்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். தூத்துக்குடியில் துவங்கி திருச்செந்தூர் அருகே கிழக்கு எல்லையான கன்னியாகுமரிக்கு புதிய நான்கு வழிச்சாலை திட்டம் அமைக்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக நெடுஞ்சாலைத்துறை சாலை அமைக்கப்படும் வழித்தடம் குறித்து வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரபல சுற்றுலா தலமான கொடைக்கானலில் கடந்த இரண்டு நாட்களாக கேரளா மற்றும் பல மாநில சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ளது. டூரிஸ்டுகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
மத்திய அரசு கார்ப்பரேட் நிறுவன முதலாளிகளுக்கு சாதகமாக உள்ளதால் தற்போது ஆறாயிரம் பணியாளர்கள் பணி செய்யும் ஒரு நிறுவனத்தில் நூற்று ஐம்பது பணியாளர்கள் மட்டுமே நிரந்தர பணியாளர்களாக உள்ளனர் என ஐ என் டி சி மாநில தலைவர் பன்னீர்செல்வம் கூறினார்.
ஒகேனக்கல் அருவி முற்றிலும் வறண்டு சுற்றுலா தலத்தை சார்ந்து வாழும் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்படைந்துள்ளனர். தமிழக அரசு கர்நாடக அரசுடன் இணைந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகம் மற்றும் சிறுமுகை பகுதிகளில் உலாவரும் பாகுபலி யானை இன்று அதிகாலை மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையில் உள்ள ஓடந்துறை பகுதியில் உலாவியது. லாரி உரிமையாளர்கள் பிரச்சினைகளை அரசு உடனே தீர்த்து வைக்க வலியுறுத்தி நாளை பதினாறாம் தேதி முதல் திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் லாரிகள் ஓடாது என மாநில தலைவர் தனராஜ் அறிவித்தார். புதுச்சேரி அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய் மற்றும் பூனை கண்காட்சி நடந்தது. இதில் பலர் பங்கேற்ற தங்களது செல்ல பிராணிகளை காட்சிப்படுத்தினர்.
இருக்கிறது கிரேட் டேன்
வெளிமாநிலத்தில் நிலக்கரி ஏற்றிக்கொண்டு தமிழகம் வந்த சரக்கு ரயில் திருவொற்றியூர் ரயில் நிலையம் வந்தபோது திடீரென புகை வந்தது. அதிக வெப்பம் காரணமாக நிலக்கரி சூடாகி புகை வந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர்.
தமிழகத்தில் குளிர்கால பருவமழை இயல்பை விட எண்பத்தி இரண்டு சதவிகிதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் குளிர்கால பருவமழை இயல்பை விட நூற்று முப்பத்தொன்பது சதவிகிதம் கூடுதலாக பெய்துள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மையப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த சங்கரபாண்டி என்பவர் மனைவி பெயருக்கு வந்த மகளிர் உரிமை தொகை ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை மனைவி ஒப்புதலுடன் அரசுக்கு மணியார்டர் மூலம் அனுப்பியுள்ளார். கடன் சுமையுடன் இருக்கும் தமிழக அரசுக்கு என் பங்களிப்பாக இருக்கட்டும் என கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் மகன் தமிழழகன் மறைவு வேதனை அளிக்கிறது. அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும் என நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். சென்னை அடையாறு மத்திய கைலாஷ் சந்திப்பில் அறுபது கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மகளிர் உரிமைத் தொகை என ஒரே நாளில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியதில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என தலைமைச் செயலர் மற்றும் தேர்தல் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் வக்கீல் ஜி எல் மணி மனு அனுப்பியுள்ளார். பொன்னேரி மற்றும் சுற்றுவட்டார இடங்களில் ஏற்பட்ட பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்கள் சாலையில் சென்றன.
கரூரைச் சேர்ந்த வைர வியாபாரியிடம் வழிப்பறி செய்த முப்பது லட்சம் மதிப்பிலான வைர நகைகளை போலீசார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மீட்டனர். வழிப்பறியில் ஈடுபட்டதாக மூன்று பேரை கைது செய்த போலீசார் மேலும் நான்கு பேரை தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஒன்பதாம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த கட்டிட வேலை பார்த்து வரும் காமேஷ் போலீசார் விசாரணையின் போது தப்பி ஓடினார். வழக்கு பதிவு செய்து குடியாத்தம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒடிசா மாநிலத்தில் இருந்து கஞ்சா வாங்கி வந்து தமிழகம் வழியாக கேரளாவிற்கு கடத்த முயன்ற பெண் உட்பட மூன்று பேரை தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் போலீசார் கைது செய்தனர். வங்காளதேசத்தில் பிரதமர் தேர்தலில் வெற்றி பெற்ற பி என் பி கட்சி அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. அரசியல் எதிரிகளால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடும் என அக்கட்சியைச் சேர்ந்த பஷீர் உத்தீன் கூறினார்.
பேச்சுவார்த்தை மூலம் அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரானுக்கு அது மிக மோசமான நாளாக அமையும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் சமரசம் செய்ய ஈரான் தயாராக உள்ளது என தெரிவித்துள்ளது.
மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடான இந்தியா ஏ ஐ உச்சி மாநாட்டை நடத்துவதற்கு சரியான இடம் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் பிடிவாதத்தை பற்றி விவாதிக்காமல் எங்களுக்கு மட்டும் அமெரிக்கா அழுத்தம் தருகிறது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார்.
பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் வெற்றி பெற்ற நாடாக இந்தியா விளங்குகிறது. செயற்கை நுண்ணறிவு மாநாடு நடத்துவதற்கான பொருத்தமான நாடு இந்தியா என ஐநா சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரேஸ் பாராட்டியுள்ளார்.
எண்ணெய் கொள்முதல் விவகாரத்தில் யாருடைய அழுத்தத்துக்கும் இந்தியா அடிபணியாது. விலையின் அடிப்படையிலேயே கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யப்படும் என மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் காணாமல் போன இருபத்தி இரண்டு வயது இந்திய மாணவர் சாகேத் ஸ்ரீனிவாசையா பெக்லி ஹில்ஸ் அருகே ஏரியில் சடலமாக மீட்கப்பட்டார். அவரது உடலை இந்தியாவுக்கு கொண்டுவர அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தம் அவசியம் என ஜெர்மனியில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று நடைபெறும் கிரிக்கெட் போட்டியின் வணிக மதிப்பு ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் முதல் இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் முதல் ஆட்டத்தில் இந்தியா இருபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
நடிகர் கருணாஸின் மகன் கென் கருணாஸ் இயக்கி நடித்துள்ள படம் யூத். இப்படம் மார்ச் பத்தொன்பதில் ரிலீஸ் என அறிவித்துள்ளனர். அதே நாளில் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலித்த துரந்தர் படத்தின் இரண்டாம் பாகம், கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் யஷ் நடித்த டாக்ஸிக் படம் என இரண்டு பேன் இந்தியா படங்களும் வெளியாகிறது.
மகேஷ் பாபு நடிப்பில் ராஜமௌலி இயக்கி வரும் வாரணாசி படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஏழில் ரிலீஸ் ஆகும் என ஏற்கனவே அறிவித்தனர். இந்தியாவில் இதுவரை இல்லாத வகையில் ஆயிரத்து முன்னூறு கோடி பட்ஜெட்டில் இப்படம் உருவாகிறது. இதன் படப்பிடிப்பு ஐம்பது சதவீதம் முடிந்துள்ளதாகவும் மீதமுள்ள படப்பிடிப்பையும் ஜூன் மாதத்திற்குள் முடிக்க திட்டமிட்டுள்ளாராம் ராஜமௌலி. அதன் பின்னர் வி எஃப் எக்ஸ் உள்ளிட்ட இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறும். மூன்று மணி நேரம் ரன்னிங் டைம் கொண்டதாக இருக்கும் என்கிறார் ராஜமௌலி.
நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் சிவகுமார் முருகேசன் இயக்கியுள்ள படம் தாய்க்கிழவி. நடிகை ராதிகா சரத்குமார் முதிய தோற்றத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். படம் பிப்ரவரி இருபதில் ரிலீஸாகும் என அறிவித்த நிலையில் விநியோகஸ்தருடனான ஒப்பந்தம் அட்வான்சுடன் நின்றதால் கடைசி நேரத்தில் ரிலீஸை பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
பாலிவுட்டில் ஹாரர் த்ரில்லர் படமான ராகினி எம் எம் எஸ் இரு பாகங்கள் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளன. இதன் மூன்றாம் பாகத்தை ஷஷாங்கா கோஷ் இயக்கவுள்ளார். இதில் நடிகர் அமீர்கான் மகன் ஜூனைத் கான் நாயகனாக நடிப்பதாகவும் நாயகியாக தமன்னா இணைந்துள்ளதாகவும் கூறுகின்றனர். விரைவில் அறிவிப்பு வெளியாகிறது. பிரபாஸ் நடித்த தி ராஜா சாப் படத்தில் மூன்று நாயகிகளில் ஒருவராக நடித்த மாளவிகா மோகனன் சண்டை காட்சிகளில் டூப் வைத்ததாக சொல்லப்பட்டது. இதற்கு விளக்கம் அளித்த மாளவிகா, அனைத்து ஸ்டண்ட்களையும் நானே செய்தேன் என்றார். கரூரில் புதிதாக கட்டப்பட்ட திண்ணப்பா திரையரங்கில் மைலாட் திரைப்படம் வெளியான நிலையில் திரைப்படத்தின் நடிகர் சசிகுமார், நடிகை சைத்ரா, இயக்குநர் ராஜ்முருகன் ஆகியோர் ரசிகர்களுடன் படம் பார்த்தனர், செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
ஜனநாயகன் திரைப்படம் மறு தணிக்கைக்கு சென்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. விஜய் அரசியலுக்கு சென்றாலும் ஆண்டுக்கு ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என நடிகர் சசிகுமார் கூறினார்.
கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் விக்ரம் அவரது மகன் துருவ் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நேரடியாக ஓடிடியில் வெளியான படம் மகான். கார்த்திக் சுப்புராஜ் கூறுகையில், மகான் இரண்டாம் பாகத்திற்கான ஐடியா கிடைத்துள்ளது. அதை எழுத நிறைய நாட்கள் தேவைப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எதிர்பார்க்கலாம் என்றார்.
விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு முன் வெளியாகாது என கன்னட விநியோகஸ்தரான யோர்க் சினிமாஸ் தெரிவித்துள்ளது.